இப்போ பரவி கொண்டிருக்கக்கூடிய, குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் வேர்ல்டில் பரவி கொண்டிருக்கக்கூடிய இண்டி Individualism என்று சொல்லுவாங்க. தனி மனித கொள்கை, ஒரு தனி மனித மனப்பான்மை, இதுதாங்க ரொம்ப ஒரு முக்கியமான ஃபித்னாவாக இருக்கிறது. சூரத்துல் இஸ்ராவுடைய இருபத்தி மூணாவது ஆயத்தை நம்ம பார்க்கலாம். என்னை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு உடனடியாக பெற்றோருக்கு நலவு செய்யுங்கள் என்று உத்தரவிடுறான். அவங்க இருவரில் ஒருவர் அல்லது ரெண்டு பேருமே வந்து முதுமையை அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்க கிட்ட உஃப் என்ற வார்த்தையை கூட சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அறிவுரை செய்கிறான். அவங்க கிட்ட கண்ணியமான வார்த்தையை பேசுங்க என்று சொல்றான். இதுக்கு அப்படியே தலைக்கீழாக தான் இருக்கு நம்மளுடைய நிலைமை. இன்று இன்று பரவி கொண்டிருக்கக்கூடிய தனி மனித மனப்பான்மை, தனி மனித கொள்கை, அதாவது இண்டிவிஜுவலிசத்தை மறுக்கக்கூடிய ஆயத்தாக இந்த ஆயத்திற்கு, சூராவுடைய சூரா அல் இஸ்ராவுடைய இந்த ஆயத்து. ஸோ வந்து நவீன சமூகம் வந்து இண்டிபெண்டன்ஸ், அதாவது சுய நினைவு, சுய சுய நினைவு, சுயாதீனம் என்ற பெயர்ல ஒவ்வொருையும் ஒவ்வொருத்தவங்களையும் தனித்தனியாக வாழ தூண்டுகிறது. பெற்றோர்கள்கிட்ட கூட பேசாம இருப்பது, அவங்களை புறக்கணிப்பது, எனக்கு வந்து என்னுடைய வாழ்க்கை என்று சொல்லிக் கொள்வது, இது எல்லாமே இண்டிவிஜுவலிசம் உடைய விளைவுகள். குறிப்பாக இதை வந்து அதிகமாக சிட்டிஸ்ல பார்க்கலாம் நம்ம. ஆனால் அல் குர்ஆன் வந்து குழந்தைகளுக்கு, ஆஹ், அதாவது பிள்ளைகள் வந்து பெற்றோர்களுடைய முதுமை காலத்துல அதிக கவனம் அவங்க செலுத்தணும், அதிக பொறுமையோடு இருக்கணும், அதிக அன்பு செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்துது. அதாவது நீ வந்து தனியாக உன்னுடைய வார்த்தையை பார்த்துக்கொள் என்று சொல்லாம உன் பெற்றோரை மறக்காத, அவங்கள முதுமையில உன்னுடைய தேவை அதிகமா அவங்க கிட்ட இருக்கும், அவங்களுக்கு சேவை செய் என்று கட்டளை இடுகிறது. எந்த அளவுக்கு என்றால் உஃப் என்று கூட சொல்லாதீங்கன்னு சொல்லி சொல்லுது. அதாவது சிறு எரிச்சலுக்கான உபயோகப்படுத்தக்கூடிய சொல் இது, அதை கூட சொல்லாதீங்க என்று சொல்லுது. இது வந்து தனி மனித சுயநலத்தை முற்றிலும் எதிர்க்கக்கூடிய ஒரு ஆயத்தாக இருக்கு. அல் குர்ஆன் தனி மனித சிந்தனைக்கு எதிராக குடும்ப பொறுப்பை, பெற்றோருக்கான கருணையை, பொறுமையை முன்னிறுத்துகிறது. மொத்தத்துல வந்து குர்ஆன் தனி மனித மனப்பான்மை மறுக்கிறது, பெற்றோருக்கான சேவையை, தொடர்பை, அன்பான உரையாடலை வலியுறுத்துது. அட்லீஸ்ட் ஒரு கால் பண்ணியாச்சும் அவங்க கிட்ட மனசு விட்டு பேசுங்க. முதுமை காலத்தில் அவர்களை பார்த்து கொள்ளும்போது நிறைய பொறுமை நமக்கு தேவைப்படும். ஆனா ஏனென்றால் சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்களால செய்ய முடியாது முதுமையின் காரணமாக. நாம் அந்த இடத்தில் பொறுமையாக இருந்து கண்ணியமான வார்த்தைகளை பேசி செய்ய வேண்டும். இது சிரமம் தான், இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கூலி அதிகமாக இருக்கிறது.